வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 30 சென்ட்டு அருமையான தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு அழகிய பண்ணை வீடு, தனி இபி சர்வீஸ் 15 HP, தனி கிணறுங்க. அது இல்லாமல் ஒரு போர்வெல்லுங்க. தார் ரோடு ஃபேஸிங் எடுத்துட்டிங்கன்னா 500 அடி தார் ரோடு ஃபேஸிங்கில் பஸ் ரோடு ஃபேஸில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சைடு தார் ரோடு, இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா மெயின் பிஏபி வாய்க்காலுங்க. வருஷம் வருஷம் தண்ணி வர்ற வாய்க்காலுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ்க்கு என்றைக்குமே குறைவு இருக்காதுங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் நேரில் ஒரு 100 ஏக்கர் ஒரு கம்பெனி ஒன்று இருக்குதுங்க. பெரிய இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரமெல்லாம் பார்த்திங்கன்னா அருமையான நாட்டு மரம்ங்க. சுற்றி ஃபென்சிங்கும் போட்டு வச்சுருக்கிறாங்க. அனைத்து விதமான வசதிகளும் இந்த பூமியில் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. பஸ் ரோட்டு மேலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர்லேயுமே, திண்டுக்கல் டு பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்லேயும் இந்த பூமி வந்து பஸ் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இதோட பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 75 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோமுங்க. இதுதான் கிணறுங்க. அருமையான செம்மண் தோப்புங்க. செம்மண் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, நாட்டு மரம் செம்மண் பூமி வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த தோப்பு வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 55 கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா கடைங்க, கம்பெனிஸு எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்மளுக்கு எந்த விதமான வேலையும் இல்லைங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா விலை குறைச்சி வாங்கி தரோங்க.